பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் எங்கள் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தை மாதம் தமிழ் மாதம், இது தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அற்புதமான ஒரு மாதம். கிராமங்களில் இது இந்த பண்டிகை, பொங்கல் பண்டிகை என்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். உன்னதமான ஒரு ஒரு உயிரோட்டமான ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம் மிகுதி, நண்பர்கள் உறவினர்களால் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் தை பதினொன்று பௌர்ணமி திதி, தை இருபத்தாறு அமாவாசை திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. தமிழ் மாதம் தை மாதம் இந்த கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது மேஷ ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறாரா? சூப்பராக இருக்காருங்க. ஒன்பதாம் இடத்துல குரு வீட்டில் குரு பார்வையில் இருபது நாளும், பத்தாம் வீட்டில் மகரத்தில் ஒம்பது நாளும் அமர்ந்திருக்கிறார். நல்லவன் நல்ல இடத்துல இருக்கார். குரு பார்வையில் அதிகபட்சமாக இருபது நாள் இருக்கிறதால தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். எடுத்த காரியம் சக்ஸஸ் ஆகும். பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். ராசியில் குரு இருக்கார், பன்னெண்டில் ராகு, பதினொன்றில் சனி பகவான், பத்து குடையவன் பதினொன்றில். ஏழாம் இடத்த அதிபதி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார் அதிகபட்சமாக. அப்போது உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சிறப்பாக சஞ்சாரம் செய்து நல்ல பலனை தருவதால் இந்த தை மாதம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு மனம் நிறைந்த ஒரு சந்தோஷகரமான சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசிநாதன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து எட்டாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கிறார். அப்போது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வீடு, மனை, ஃப்ளாட்டு இதை வாங்கணும் அப்படின்னு உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுத்து அதை செயல்படுத்துவீங்க. ஏன்னா நாலாம் வீட்டை செவ்வாய் பார்த்தாருன்னு சொன்னால் கண்டிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கூடி வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த மாதம் தொழில் எப்படி இருக்கும், வேலை எப்படி இருக்கும், வேலை பண்ணுறவங்க இல்லை தொழில் பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்க, அதானே முக்கியம் உங்களுக்கு. பாருங்கள், பத்தாம் இடத்து அதிபதி சனி பதினோராம் இடத்தில் அம அமர்ந்திருக்கிறார். அஞ்சிக்குடைய சூரியன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அப்போது சிறப்பு தானேங்க. எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ். வேலை, அதாவது தொழில் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல இன்வால்மெண்ட்டாக பண்ணுவீங்க. கடன் காட்சிகள் கேட்குற இடத்துல கிடச்சி அதை தொழிலை விரிவாக்கம் பண்ணுறதோ அல்ல தொழிலை இன்னும் இன்னொரு த பிரான்ச்சு ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் அமைந்து நல்ல வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல சிறப்பாக பணிபுரிந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா சலுகைகளும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். அதே நேரத்தில் நிர்வாகத்தின் மூலம் சலுகைகள், அதாவது இப்போ லோன் வாங்கணும், வீடு கட்டணும், இது போல் ஏதாவது ஒரு ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் நிர்வாகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் புகழ் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மேஷ ராசி உங்களுக்கு ஒரு மேன்மையான ராசி இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாம். தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம்னு பாட்டு பாடினாங்க. அதுலேயும் இந்த சிட்டியை தவிர்த்து இந்த கிராமங்களில் வசிக்கும் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் இது. வந்து ஒரு பண்டிகை மாதம்னே சொல்லலாம். அவங்கள பொறுத்தவரையிலையும் பொங்கல் பண்டிகை அப்படின்னா அது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ரொம்ப சந்தோஷமாக இன்வால்மெண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு மாதம், சிறப்பாக இருக்கும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும். அஞ்சாம் வீட்டு அதிபதி பத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ பிள்ளைகள் உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி முடித்தவங்க வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணால் வேலை வாய்ப்பும் கிடைக்கும். பூர்வீக சொத்து இது வரைக்கும் பிரிச்சுக்கலன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
நீண்ட நாளாக குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள், உங்களுக்கு சுக்கிர பகவான் ரெண்டு குடையவன் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில், அதுவும் குரு பார்வையில். பொருளாதாரத்தில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு அளவு கடந்த ஒரு வருமானம், இரட்டிப்பு வருமானம்னு கூட சொல்லலாம், மும்மடங்கு வருமானம்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலம், பொன்னான ஒரு மாதம். ஆறாம் இடத்துல கேது இருக்கார். எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸுங்க, எதிரிகளே கிடையாது. கடன் பிரச்சனை இருந்தால் படிப்படியாக குறையும். புதுசாக கடன் வாங்கி வீட்டு சுப செலவுக்கு உதவும் உதவும். கோர்ட்டில் கேஸ் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு தீர்ப்பு, உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். தை பிறந்தால் வழி பிறக்குன்ற மாதிரி திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு சிறப்பாக இருக்குது. இந்த ஏழு குடைய ஏழாம் வீட்டை குரு பார்க்கிறார். ஏழு குடையவன் ஒன்பதில் பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். எப்படி அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம், அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. எட்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். எட்டுங்கிறது ஒரு அசிங்கம், அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. தேக ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படலாம் ஒரு சிலருக்கு. எட்டாம் வீட்டை இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. அப்போது வெளியூர் வெளிநாட்டு பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் நல்ல தகவல் வருமா அப்படின்னா நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். வருமானம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கான், வருமானம் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணலாம், தொழில் பண்ணலாம், உயர்கல்வி உயர்கல்விக்கும் போகலாம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார், சிறப்பாக இருக்குது. சரி, தாயினுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா நாலாம் வீட்டை யார் பார்க்குறாங்க? சூரியன் பார்க்குறார். தாய் கிரக கோள் அது டெய்லி ரெண்டே கால் நாளுக்கு மாறக்கூடிய கோள்.
அப்போது தாயினுடைய நிலை ஒன்றும் குறை கிடையாது. தந்தை சொல்லவே தேவை, சூப்பருங்க. தந்தையினுடைய நிலை மிக மிக சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். மற்றபடி தந்தையால் அனுகூலம். பிள்ளைகளுடைய நிலை சொல்லவே தேவை, ரொம்ப நல்லா இருக்கும்னு நம்ம சொல்லிட்டோம். உங்களுக்கு நோய் நொடிகள் வருமா அப்படின்னாக்கா ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதால எதுவும் வராதுங்க. விரோதி இருக்க மாட்டாங்க. நோய் நொடி வந்து வந்தாலும் கண்ட்ரோலாக தான் இருக்கும், பயப்பட தேவையில்லை. நோய் நொடிகளே இல்லைன்னு சொல்லலாம். மற்றபடி மனைவி அப்படின்னும் பொழுது வாழ்க்கை துணை அல்லது மனைவி ஏழாம் வீட்டை பார்க்குறதாலையும் ஏழாம் வீட்டு அதிபதி ஒன்பதில் இருக்கிறதாலையும் மனைவியால் யோக பாக்கியங்கள், சந்தோஷமாக ஒரு கித்தன் கிண்ணா ஒரு அண்ணா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி பத்தில் சூரியன் இருக்கார், ஒன்பதில் செவ்வாய் இருந்து குரு பார்வையில் இருக்கார், பத்துலேயும் செவ்வாய் கடைசி வாரம் போகிறார். இப்போ ராஜகிரகங்கள் சிறப்பாக இருப்பதாலையும் கூடிமான வரைக்கும் குரு பார்வையில் செவ்வாய் இருக்கிறதாலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம். புதுசாக வேலை வாய்ப்புக்காக இன்டர்வியூ வந்ததுன்னு சொன்னால் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், வேலை வாய்ப்பு கிடைக்கும். எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையிலேயே கிடைக்கும். இல்லை தொழில் துவங்கணுன்னா தாராளமாக தொழில் துவங்கலாம். சூப்பராக அந்த அந்த காலகட்டம் அற்புதமாக செல்லும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் வந்து உங்களுக்கு மூன்று மடங்கு இருக்கும், செலவு ஒரு மடங்கு தான் இருக்கும். ராகு பன்னெண்டில் இருக்கார். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா வெளிநாடு அனுப்பக்கூடிய ஒரு நிலையில் அவர் இருக்கிறார். பன்னெண்டில் ராகு. அப்போது கண்டிப்பாக இந்த மேஷ ராசி என்பவர்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வெளிநாடு போகணும்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக ராகு அனுப்பிச்சி விடுவார், வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி விடுவார். உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். உத்தியோகத்துக்கு போனாலும் நல்ல இதை விட சம்ப சம்பளம் ரெட்டிப்பு சம்பளம். உயர்கல்வி சூப்பராக படிக்கக்கூடிய அமைப்பு, உயர்கல்விக்காக சென்றாலும் சிறப்பு, இல்லை தொழில் பண்ணணுன்னாலும் சிறப்பு தான். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பதினொன்றில் சனி இருக்க கொடுத்து வைக்கணுங்க. ராசிநாதன் ஒன்பது பத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். அப்போது பூர்வீகம் தொடர்பான விஷயங்கள் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. இந்த மாதம் பொங்கல் வச்சு இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு மாதம். மேக்சிமம் ஊரில் கிராமத்தில் இருக்கிற மக்கள் வந்து அப்படி தான் செய்வாங்க. சிட்டியில் இருக்கிறவங்க அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வேறு. ஆனால் இந்த மாதம் வந்து இந்த மேஷ ராசிக்கு சந்தோஷகரமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மேஷ ராசிக்கு தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் தமிழ் தேதி தை மாதம் இருபத்தி அதாவது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு எச்சரிக்கையாக இருங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க, வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். மற்றபடி உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதம். குடும்பத்தில் நல்ல பண வரவு, சந்தோஷம், குதூகலம். வீட்டிற்கு விருந்தாளுடைய வருகையால் வீடே சந்தோஷமாக இருக்கும். நண்பர்கள் புடைசூழ சந்தோஷமாக இருப்பீங்க. தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. இந்த மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு மேன்மையான சந்தோஷகரமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு குறை ஒன்றும் இல்லை. ஐயப்பனை போற்றுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.